அன்புக்குரியவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே லூக்கா எழுதின சுவிசேஷம் 4:4, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற ஒரு நல்ல வார்த்தை. சோதனையான காலகட்டங்களிலே அவர் சொல்லுகிறார், பிழைப்பை குறித்து சொல்லுகிறார். எத்தனையோ வழியில் மனிதனுக்கு இந்த பூமியிலே அழிவு இருக்கிறது, நாச மோசமான வாழ்க்கை இருக்கிறது. ஆனால் பிழைப்பதற்கும் அதே போல் எத்தனையோ வழிகள் என்று உலகத்தில் மனிதர்கள் சொன்னாலும், ஆண்டவர் சொல்லுகிற, இந்த வானத்தையும் பூமியை படைத்த தெய்வம் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னென்னா, அவருடைய வார்த்தை ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பானாம். அவர் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைக்கு அவ்வளவு வல்லமை இருக்கிறது. அப்போ அழிவுக்கு ஏதுவான நாசம் மோசம் இவற்றுக்கு ஏதுவான ஒரு நிலையில், மரணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு நிலை ஒரு மனிதனுக்கு வந்தாலும் அந்த மனிதன் சாக வேண்டிய அவசியமே இல்லை. மாறாக அவன் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பித்தான் இந்த வார்த்தை சொல்லுகிறார். ஆகவே இந்த உலகத்தில் தப்பி பிழைப்பதற்கு எத்தனையோ வழிகள், ஆலோசனைகள் என்று மனுஷர்கள் சொன்னாலும் அது நல்லதுதான். ஆனால் கடவுள் சொல்லுகிறார், அவருடைய வார்த்தை பிழைப்புக்கு ஏதுவானது, ஜீவனத்துக்கு ஏதுவானது, வாழ்வுக்கு ஏதுவானதா. ஆகவே அவருடைய வார்த்தையை நம்புகிற மனிதன் வாழ்வான். அப்போது வாழ்வான் அப்படின்னா, பிரச்சனை இருக்குதே, இவ்வளவு பெரிய பிரச்சனை, தீர்க்கவே முடியாத பிரச்சனை ஆயிடுச்சே, இதை எப்படி அவனால் தீர்க்க முடியலன்னு தானே சாவுக்கு ஏதுவாக நிற்கிறானே என்று எத்தனையோ மனிதனுடைய சூழ்நிலைகள் நமக்கு கற்றுக் கொடுக்கும். அவனுக்கு மட்டும் இந்த மாதிரியான ஏதாவது ஒரு வழிவாசல் கிடைச்சிருந்தா பிழைச்சிருப்பானே என்றெல்லாம் சொல்லுவாங்க. அருமையானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, அந்த சாவுக்கு ஏதுவான மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஒரு திருப்பு முனையை உண்டாக்கி வாழ்வதற்குண்டான வாசலை, வழியை காட்டுகிறது தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை. இந்த வார்த்தையை நம்புகிற எந்த மனிதனும் வாழ்வான். அவன் எவ்வளவுக்கு எவ்வளவு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் அவன் கர்த்தருடைய வார்த்தையின் மேலே நம்பிக்கை வைத்தால் அவன் நிச்சயமாக அவன் வாழ்வு ஜொலிக்கும், அவன் வாழ்வு ஜெயிக்கும், அவன் தோற்று போவதே இல்லை. இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேள்வி உங்களுக்குள் எழும்பலாம். இன்றே ஆண்டவருடைய வேத வசனத்தை எடுத்து வாசியுங்கள்.
உங்களுக்கு இருக்கிற சூழ்நிலையிற்குண்டான பதிலை அங்கே கண்டுபிடியுங்கள். உங்களுக்கு இருக்கிற எல்லா போராட்டத்துக்குண்டான தீர்வு ஆண்டவருடைய வார்த்தைக்குள் அடங்கியிருக்கிறது என்பதை கண்டுபிடியுங்கள். ஆகவே அந்த வார்த்தையை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி தான். எவ்வளவு பெரிய மோசமான சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த சூழ்நிலையில் உங்களால் வெற்றி பெற முடியும். ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தை ஒரு மனிதனுக்கு தீர்வை கொண்டு வரும், ஒரு மனிதனுக்கு விடுதலையை கொண்டு வரும், பாதுகாப்பை கொடுக்கும், மறுவாழ்வை கொடுக்கும். ஏனென்றால் அவருடைய வார்த்தைக்கு மட்டுமே உயிர் இருக்கிறது. அந்த உயிருள்ள வார்த்தை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றும். ஆகவே இன்றைக்கே ஆண்டவருடைய வேதத்தை தேடுங்கள், அந்த வார்த்தையை தேடுங்கள். உங்களுக்குண்டான தீர்வு அதுக்குள்ளே இருக்கிறது என்பதை நம்பிக்கையோடு கண்டுபிடியுங்கள். அந்த வார்த்தையை கண்டுபிடிங்க. அந்த வார்த்தை உங்களோடு நிச்சயமாக பேசும். உங்களுக்கான வார்த்தை அந்த வேதத்தில் இருக்கிறபடியினால் அது உங்களுடைய கண்களுக்கு படும். அந்த வார்த்தை உங்களோடு பேசும். அந்த பேச்சில் உங்களுக்கு தப்பி பிழைப்பதற்கான வழிவாசல்களுடைய ரகசியம் அந்த வார்த்தைக்குள்ளே அடங்கியிருக்கும். ஆகவே இன்றைக்கு நீங்கள் எடுக்க வேண்டிய தீர்மானம், கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து நீங்கள் வாசித்து உங்களுக்குண்டான தீர்வை கண்டுபிடிக்க வேண்டியதுதான். ஆகவே நிச்சயமாக நீங்கள் ஜெயிப்பீங்க. அவருடைய வார்த்தை பிழைப்புக்கு ஏதுவானது, வாழ்வுக்கு ஏதுவானது. நம்புங்கள், புறப்படுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியின் நாளாக அமையும். பரலோக பிதாவே, இந்த உலகத்தில் எங்களுக்கு தப்பி பிழைப்பதற்காகவே உம்முடைய வார்த்தையை அனுப்பியிருக்கிறீர். இந்த வார்த்தையை நாங்கள் கேட்டு அதை ஆண்டவரே நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்டு காத்திருக்கிற போது அந்த வார்த்தையின் மூலமாக எங்களுக்கு வழிவாசல்கள் பிறக்கிறது, எங்கள் வாழ்வு வெற்றியாக மாறுகிறது. கர்த்தர் அப்படிப்பட்ட வெற்றி வாழ்வை வார்த்தையின் மூலமாக கொடுத்ததுக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.